ஆக்டிங் ஒரு பக்கம் இருக்கட்டும், டான்ஸுமே நல்லா டக்கு டக்குன்னு ஆடிடுவார்.
சூப்பராக ஆடிடுவான்.
ஆ.
அது எப்படின்னா, டேடி வந்துட்டு கொரியோலாம் பண்ணும்போது உட்கார வச்சு ஒரு ஒரு மூமெண்ட் பண்ணும்போது ஒன்று சொல்லுவார், இந்த இடத்துல வந்து ஃபேஸ் எப்படி வச்சுக்கோ, இந்த இடத்துல வந்து கேமராக்கு தான் வச்சுக்கணும் நீ அப்படின்னா, கரெக்டாக அந்த டேக்குன்னும் போது அந்த இடம் உனக்கு கேமரால தான் இருக்கும் ஃபேஸ்.
ம் ம்
நம்ம குழந்தைங்கெல்லாம் பயப்படும் பார்த்தீங்களா, அதெல்லாம் அவன் கிட்ட கிடையாது.
ம் ம்.
எங்களுடைய தாய் தந்தையை வணங்கி தன்னுடைய கனவு திரையாம் திரைத்துறையில் பல வெற்றிகள் கிடைக்கும் என்ற கனவுகளோடும் கடின உழைப்போடும் சாதிக்க துணிந்தால் சரித்திரம் படைக்கலாம் என்ற தன்னம்பிக்கையை தன் முதல் அத்தியாயமாய் மிஸ் மேல கிரஷ் என்ற பாடல் மூலம் அறிமுகமாகும் எங்களுடைய அன்பு புதல்வன் சித்தார்த் பன்னீர்செல்வம் அவர்கள் 5 மொழிகளில் பாடி ஆடி நடனமாடி இருக்கிறார்கள். அவர்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்க வருகை தந்துள்ள இந்த நிகழ்வை தலைமையேற்று நடத்தி தந்திருக்கக்கூடிய மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய
ஒரு சைடாக தான் இருக்கு.
கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
இந்த சைடு டிம் பண்ண சொல்றீங்களா? லெஃப்ட் சைடு டிம்
அவர்களை தொடர்ந்து இந்த இனிய நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள மரியாதைக்குரிய தேனிசை தென்றல் தேவா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். திரைப்பட குணச்சித்திர நடிகர் மரியாதை மிகு தம்பி ராமையா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மரியாதைக்குரிய எங்களுடைய குடும்ப மூத்தவர் நியூஸ் ஜே தொலைக்காட்சியினுடைய நிர்வாக இயக்குனர் அருமை அண்ணன் CV Radhakrishnan அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். மரியாதைக்குரிய எங்களுடைய முன்னோடி கடம்பூர் மாணிக்கராஜா அவர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். இந்த இனிய நிகழ்விலே பங்கெடுத்து வாழ்த்த வருகை தந்திருக்கக்கூடிய தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கத்தினுடைய துணைத் தலைவர், வீட்டு வசதி வாரியத்தினுடைய தலைவர் அன்புக்குரிய சகோதரர் பூச்சி முருகன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய துணைத் தலைவர் எங்களுடைய மூத்த சகோதரர் மரியாதைக்குரிய அண்ணன் கருணாஸ் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். மரியாதைக்குரிய நகைச்சுவை நடிகர் திரு செந்தில் அவர்களையும் மரியாதைக்குரிய இயக்குனர் திரு இரா சரவணன் அவர்களையும், திரு இயக்குனர் மரியாதைக்குரிய திரு சரவணன் சர்க்குணம் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். மரியாதைக்குரிய நடிகர், குணச்சித்திர நடிகர் எங்களுடைய அன்பு சகோதரர் திரு இளவரசு அவர்களையும், நடன இயக்குனர் திரு சாண்டி மாஸ்டர் அவர்களையும், குணச்சித்திர நடிகர் திரு ரோபோ சங்கர் அவர்களையும், திரைப்பட துணை நடிகர் மரியாதைக்குரிய பருத்தி வீரன் சரவணன் அவர்களையும், மரியாதைக்குரிய நடிகர் கென் கருணாஸ் அவர்களையும், மரியாதைக்குரிய தமிழ் கவிஞர் பாடலாசிரியர் திரு முத்துக்குமரன் அவர்களையும் வருக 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 என அன்புடன் வரவேற்கிறேன். மேலும் இந்த இனிய நிகழ்விலே வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்று, இந்த இனிய நிகழ்விலே எங்களை எல்லாம் வாழ வைத்து வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய அருமை மாமா திரு ரத்தினம் தொண்டைமான் அவர்களையும் உங்கள் அத்தனை பேருடைய சார்பாகவும் வருக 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 என வரவேற்று, எங்களுடைய வீட்டினுடைய செல்லப்பிள்ளை, சின்ன பிள்ளை, எல்லோராலும் பிடிக்கக்கூடிய பிள்ளை, முதல் தலைமுறையாக எங்கள் குடும்பத்திலிருந்து கலைத்துறைக்கு வந்திருக்கக்கூடிய எங்கள் பிள்ளைக்கு நீங்கள் எல்லாம் அத்தனை பேரும் ஆசீர்வாதம் வழங்கி அவன் இந்த துறையிலே மிகப்பெரிய அளவிலே உயரத்திற்கு வர வேண்டும் என்ற ஆசையை வாழ்த்தி வணங்கி உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு, மீண்டும் ஒரு முறை எங்களுடைய குடும்பத்தின் சார்பாகவும் எங்களுடைய உற்றார் உறவினர்களுடைய சார்பாகவும் இங்கே வருகை தந்துள்ள அத்துணை பெரியவர்கள், அரசியல் பிரமுகர்கள், கலைத்துறை சார்ந்த நண்பர்கள் மற்றும் எங்களையெல்லாம் என்றைக்கும் வாழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய நண்பர்கள் அத்துணை பேரையும் வருக வருக என வரவேற்று, இந்த நிகழ்வு ஒரு வெற்றி நிகழ்வாக ஆக்கி தருவதற்காக வந்திருக்கக்கூடிய மீடியா நண்பர்களையும் வருக வருக என வரவேற்று, அத்துணை பேரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என வரவேற்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஸோ ஸ்ரீதர் மாஸ்டர் இன்னைக்கு வரல, பிஸி. ஸோ அவர் இருந்தால் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு ரைட் I left ஐ மாதிரி இல்லையா? சூப்பர். நீங்களும் அவரோட நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம சித்தார்த்தோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் சாரி, டேடி வந்து ஒரு ஷூட் இருக்கிறதுனால அவரால் இங்கே வர முடியல. பட் கண்டிப்பாக இதெல்லாம் என்னோட ப்ரெசன்ஸ் இருந்து என்னெல்லாம் சொல்லணுமோன்னு சொல்லியிருக்காரு. நான் கண்டிப்பாக அதை பதிவு பண்ணுறேன்.
ஓகே,
சித்தார்த் வந்து ஆக்சுவலி ரொம்ப வருஷமாக எங்களோட ஸ்டூடெண்ட்.
அப்படியா?
ஆமாம்.
ஓ சூப்பர்.
ஸோ நமக்கு தெரியும்ல, ஒரு ஹீரோயிக் ஃபேஸ் இருக்கும். இவ்வளோ ஒரு 10 ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாலும் நமக்கு தெரியும் இந்த ஃபேஸ் இருக்கும்.
கண்டிப்பா.
அந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் அவன். லைக் நம்ம சொல்றது அவனுக்கு வந்து செகண்ட் டைம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஃபர்ஸ்ட் டைம்.
ஒரு வாட்டி அதான் அவர் சொன்னார், கற்பூரம் மாதிரி அப்படியே பத்திப்பான்.
ஆமாம், ஃபர்ஸ்ட் டைம் நம்ம என்ன சொல்கிறோமோ அந்த செகண்டே அவன் எடுத்துப்பான்.
ஓகே. ஆ.
அடுத்தது அவன் சொன்னா கூட லைட்டாக நான் பண்ணுற மாதிரி சாங் போடுங்க, நான் அதை ஹெவியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னுடுவான்.
ஓ ஆ.
ஸோ எப்படி சொல்கிறதுனா, ஒன் டைம் நம்ம விஜய் தளபதிக்கெல்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, One time.
ஆஹா ஆ. One take hero.
ஆமாம், ஒன் டைம் ஹீரோ அவர்.
அப்படியா?
ஆமாம்,
ஓஹோ. அப்ப டான்ஸு ஆக்டிங் ஒரு பக்கம் இருக்கட்டும், டான்ஸுமே நல்லா டக்கு டக்குன்னு ஆடிடுவார்.
சூப்பராக ஆடிடுவான்.
ஆ.
அது எப்படின்னா, டேடி வந்துட்டு கொரியோலாம் பண்ணும்போது உட்கார வச்சு ஒரு ஒரு மூமெண்ட் பண்ணும்போது ஒன்று சொல்லுவார், டேய் இந்த இடத்துல வந்து ஃபேஸ் எப்படி வச்சுக்கோ, இந்த இடத்துல வந்து கேமராக்கு தான் வச்சுக்கணும் நீ அப்படின்னா, கரெக்டாக அந்த டேக்குன்னும் போது அந்த இடம் உனக்கு கேமரால தான் இருக்கும் ஃபேஸ்.
ம் ம்
நம்ம குழந்தைங்கெல்லாம் பயப்படும் பார்த்தீங்களா, அதெல்லாம் அவன் கிட்ட கிடையாது.
ம் ம். அப்படியா?
அந்த டேக்கப்போ நீ கேமரா பார்த்து இது பண்ணணும்டா, இவனை பார்த்து இது பண்ணணும்னா அது பர்ஃபெக்டாக இருக்கும் அவன்கிட்ட.
ஓ அப்படியா? எதுவும் திட்டுலாம் வாங்கலையா நீ அவங்க கிட்ட?
இல்லை.
அக்கா ஜாலியா இருந்தாங்களா?
ஆமாம்.
மாஸ்டர்
ரொம்ப ஜாலி.
ரொம்ப ஜாலி. சூப்பர். ஓகே. ஸோ இவரை வந்து டான்ஸ் ஆட வைக்கலாம், ஆக்டிங் பண்ண வைக்கலாம், என்ன வேணா பண்ண வைக்கலாம்.
ஆமா, சூப்பர் ஆல். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா சிலம்பம் சுத்துறான், எல்லாமே அவனுக்கு தெரியும்.
ம் ம். இப்போ அடுத்த ஆல்பம் நீங்க தான் கொரியோவா?
யா, எதுல?
அடுத்த ஆல்பம் ஏதோ ரெடியா இருக்குன்னு.
கண்டிப்பா கண்டிப்பா, அதெல்லாம் நாங்களாம்.
ஆ super. Okay, thank you, thank you. So இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள் பேச போகிறோம்.
Thank you, thank you.
Thank you so much.
Sure sure.